வணக்கம். பனாமா கால்வாயில் இருக்கிற இதை பார்த்தீங்கன்னா கப்பை வந்துட்டு இந்த கொண்டெய்னர் கப்பை வந்து கிட்ட வந்துக்கிட்டு இருக்குது. இதை பார்த்தீங்கன்னா அதை காட்டினாங்க பாட்டில். இது ரெண்டு ட்ரெயின் ட்ரேக் இருக்குது, ரயிலுடைய ட்ராக் இருக்குது. அதில் வச்சு இழுத்துக்கிட்டே வராங்க மெதுவாக. இங்கிட்டு ரெண்டு ட்ராக் வச்சு இழுக்கிறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கிட்டு ரெண்டு இருக்குது. இந்த பாருங்க, இது மெதுவாக இழுத்துக்கிட்டே வராங்க. ஏன்னா அந்த அலைன்மெண்ட் ஓடாமல் இருக்கிறதுக்கு கரெக்டாக அவங்க இழுத்துட்டு வராங்க. பார்க்குறதுக்கே சரியான கூட்டம்.
Somewhere.